அஸ்ஸலாமு அலைக்கும். மாநில கட்சிகளின் வருவாய் ரூபாய் எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடியுடன் பிஆர்எஸ் முதலிடம், திமுக மூன்றாம் இடம். கடந்த இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் அதிக வருவாய் கொண்ட மாநில கட்சிகள் வரிசையில் ரூபாய் எழுநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு கோடியுடன் பாரத ராஷ்டிர சமிதி பிஆர்எஸ் முதலிடத்தில் உள்ளது. மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் இரண்டாம் இடத்திலும் ரூபா முன்னூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஐந்து கோடி. தமிழகத்தில் ஆளும் திமுக மூன்றாம் இடத்திலும் ரூபா இருநூற்றி பதினாலு புள்ளி மூணு அஞ்சு கோடி உள்ளன. அந்த நிதியாண்டில் அதிக செலவிட்ட மாநில கட்சிகளில் ரூபாய் நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு கோடியுடன் திரிணாமுல் காங்கிரஸ் முதலிடத்தில் உள்ளது. ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி செலவு செய்து திமுக நான்காம் இடத்தில் உள்ளது. நாட்டில் மொத்தமுள்ள ஐம்பத்தி ஏழு மாநில கட்சிகளில் முப்பத்தி ஒம்பது கட்சிகளின் நிதி நிலைமையை இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பகுப்பாய்வு செய்து ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ஏடிஆர் என்ற அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதாவது: இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் முப்பத்தி ஒம்பது மாநில கட்சிகளின் மொத்த வருவாய் ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடியாகும். இதில் ரூபாய் எழுநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு கோடி வருவாயுடன் பிஆர்எஸ் முதலிடத்தில் உள்ளது. ரூபா முன்னூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஐந்து கோடி வருவாயுடன் திரிணாமுல் காங்கிரஸ் இரண்டாம் இடத்திலும், ரூபாய் இருநூற்றி பதினாலு புள்ளி மூணு அஞ்சு கோடி வருவாயுடன் திமுக மூன்றாம் இடத்திலும், ரூபாய் நூற்றி எண்பத்தி ஒன்று கோடி வருவாயுடன் பிஜு ஜனதாதளம் நான்காம் இடத்திலும், ரூபாய் எழுபத்தி நாலு புள்ளி ஏழு எட்டு கோடி வருவாயுடன் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஐந்தாம் இடத்திலும் உள்ளன. இந்த ஐந்து கட்சிகளின் மொத்த வருவாய் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு ரெண்டு கோடி. இதில் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் மாநில கட்சிகள் செலவிட்ட மொத்த தொகை ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஓர் கோடியாகும். இதில் ரூபாய் நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு கோடி செலவு செய்து திரிணாமுல் காங்கிரஸ் முதலிடத்தில் உள்ளது. ரூபாய் எழுபத்தி ஒம்பது புள்ளி மூணு ரெண்டு கோடி செலவுடன் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ரூபாய் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு ஏழு கோடி செலவுடன் பிஆர்எஸ் ரூபா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி செலவுடன் திமுக ரூபா முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு ஒன்று கோடி செலவுடன் சமாஜ்வாதி ஆகிய கட்சிகள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. ரூபா எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி வருமானம் பெற்ற போதிலும் அதில் ரூபா அறுநூற்றி எண்பது கோடியை பிஆர்எஸ் செலவிடவில்லை. இதேபோல் பிஜு ஜனதாதளம் ரூபா நூற்றி எழுபத்தி ஒரு கோடி, திமுக ரூபா நூற்றி அறுபத்தி ஒரு புள்ளி ஏழு ரெண்டு கோடியை செலவிடவில்லை. இருபது இருபத்தி மூணு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதியுடன் தங்களது வருடாந்திர தணிக்கை கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டுமென்ற தேர்தல் ஆணையத்தின் கெடுவை பதினாறு கட்சிகள் மட்டுமே பின்பற்றியுள்ளன. பிற கட்சிகள் மூன்று முதல் நூற்றி ஐம்பது நாள்கள் வரை தாமதமாக இக்கணக்குகளை சமர்ப்பித்துள்ளன. தன்னார்வ நன்கொடைகளே கட்சிகளின் வருவாய்க்கு முக்கிய ஆதாரமாக காட்டப்பட்டுள்ளது. தங்களது வருவாயை விட அதிகம் செலவிட்ட செலவிட்டுள்ளதாக இருபது கட்சிகள் தெரிவித்துள்ளன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.